முன்னணி நடிகைகளில் ஒருவராக வலம் வருபவர் தமன்னா. இந்தி நடிகர் விஜய் வர்மாவை காதலித்து வந்த நிலையில் அவர்களுக்கிடையே Break-up ஆகி பிரிந்துவிட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த திடீர் முடிவுக்கான காரணம் என்ன என்பதை தற்போது பார்க்கலாம். திரையுலகில் இருபது ஆண்டுகளாக முன்னணி நடிகையாக வலம் வருபவர் தமன்னா. இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஹிந்தி படத்தில் அறிமுகமானார். பின்னர் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வெளிவந்த கேடி தமிழ் படத்தில் வில்லி கதாபாத்திரத்தில் நடித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து வியாபாரி படத்தில் எஸ் ஜே சூர்யாவுக்கு ஹீரோயினாக நடித்து கதாநாயகியானார். தொடர்ந்து பையா, வீரம், சுரா, படிக்காதவன், கண்டேன் காதலை என பல படங்களில் நடித்து பிரபலமடைந்தவர். ரஜினிகாந்த் நடிப்பில் உருவான ஜெயிலர் படத்தில் காவாலா பாடலிற்கு நடனமாடி மிகவும் பிரபலமடைந்தார். திரைப்படத்தை தொடர்ந்து வெப் தொடர்களிலும் அவர் நடித்து வருகிறார். இப்படி லஸ்ட் ஸ்டோரிஸ் வெப் தொடரில் நடித்த போது தமன்னாவுக்கும் பாலிவுட் நடிகர் விஜய் வர்மாவுக்கும் இடையே காதல் ஏற்பட்டது. இவர்கள் புத்தாண்டை கொண்டாட கோவாக்கு சென்ற இடத்தில் இருவரும் நெருக்கமாக இருந்த வீடியோவும் வெளியாகி வைரலானது. அதன் பிறகு விஜய் வர்மாவும் தமன்னாவும் காதலை உறுதி செய்யாமல் இருந்து வந்தனர். இருப்பினும் ஜோடியாகத்தான் சினிமா நிகழ்ச்சிகள், பிரபலங்களின் வீட்டு பார்ட்டிகளுக்கு சென்றார்கள். இது தொடர்பாக கிசுகிசுக்கள் வந்த நிலையில் இருவரும் காதலை ஒப்புக்கொண்டனர். விரைவில் திருமணம் செய்து கொள்ளுமாறு வீட்டில் பிரஷர் கொடுப்பதாகவும் விஜய் வர்மா தெரிவித்திருந்தார். தமன்னா வீட்டிலும் இதே பிரஷர் தான் கொடுத்துள்ளனர்.